Welcome to my channel. இது பாருங்கள், இதுதான் நீங்கள் இந்த பூ பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
இது கொத்தமல்லியோட பூ.
என்னங்க?
கொத்தமல்லி பூ பாருங்கள், இதுலேயே சின்ன சின்னதாக காயும் இருக்குது.
எடுத்துகிட்டு போகிறதுக்கா? எடுத்துகிட்டு போ. ம்.
கொத்தமல்லியை வந்து உடச்சி ஃபஸ்ட்டு தரையை வந்து நல்லா நிலத்தில் வந்து நல்லா மண்ணை வந்து கொத்தி பொல பொலன்னு வச்சுருவாங்க. அதுக்கு பிறகு கொத்தமல்லியை உடச்சி அதை வந்து மணலோட கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடுவாங்க. ஸ்ப்ரே பண்ணி அப்புறம் தண்ணி விட்டாங்கன்னா கொத்தமல்லி வந்து அதை முளைச்சிரும். முளைச்ச பிறகு அது நல்லா செடியாக வந்துடும். செடியாக வந்த பிறகு நம்ம கீரைக்காக அதை அப்படியே பறித்து கட்டு கட்டாக சேல்ஸ்க்கு அனுப்புவாங்க. இப்போ வீட்டு தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுறவங்க வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சமாக போட்டுக்குவாங்க. இந்த பூ பூத்த பிறகு இதிலேருந்து க்ரீன் கலரில் காய் வரும். அந்த க்ரீன் கலர் காய் தான் நம்ம யூஸ் பண்ணுற தனியா தூள் பண்ணுறோம்ல அந்த தனியா. அந்த இது முத்தின பிறகு அதை எடுத்து நமக்கு தனியா தூள் ரெடி பண்ணிக்கலாம். அதை எடுத்து அறுவடை பண்ணி அதை வந்து சேல்ஸும் பண்ணுறவங்க பண்ணுவாங்க.
ம்.
இப்போ வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க.
என்னங்க? எடுத்துகிட்டு போகிறதுக்கா?
இந்த பூ வந்து அந்த பூ பூக்கிறதுக்கு முன்னமே தான் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்.
எடுத்துகிட்டு போ.
இதில் வந்து நிறைய விட்டமின்ஸு மினரல்ஸ் இருக்குது. அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது வந்து விட்டமின் ஏ இருக்குது. அதனால் இது கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. இது மலச்சிக்கலை போக்கக்கூடியது. இதில் நிறைய நார் சத்து இருக்குது. ஸோ இது மலச்சிக்கலை போக்கும். ஒரு கீரையில் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கோ அது எல்லாமே இதுலேயும் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்ட்டு. பூத்துற பிறகு இதில் காய் வரும். அந்த காய் தான் நம்ம தனியாவாக யூஸ் பண்ணுறோம். நம்ம வயலில் வளர்க்குற மாதிரி நம்ம தொட்டிலையும் இந்த மாதிரி போட்டு வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம அப்பப்போ இந்த செடியை எடுத்து நம்ம கீரையை யூஸ் பண்ணிக்கலாம். கீரையை யூஸ் பண்ணும்போது சட்னி செய்யலாம், இல்லை நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணலாம், சாம்பாரில் யூஸ் பண்ணலாம், இல்லை எதுக்கு வேணாலும் டெய்லி யூஸ்க்கு இது கொத்தமல்லி வந்து கொத்தமல்லி இலை வந்து நம்ம அதிகமாகவே தான் யூஸ் பண்ணிக்கிட்டுருக்குறோம்.
ம். என்னங்க? எடுத்துகிட்டு போகிறதுக்கா? எடுத்துகிட்டு போ. ம்.
ஸோ பாருங்கள், இதுதான் கொத்தமல்லி பூ. Thank you.